நம்ம Exam Thunaivan சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸாம் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
போட்டித் தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் Exam Thunaivan சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். எம்ப்ளாய்மெண்ட்டில் நம்ம வந்து பதிஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா வேலை கிடைக்குமா, அதாவது அரசு வேலை கிடைக்குமா அப்படின்றத பார்க்க போகிறோம். எம்ப்ளாய்மெண்ட் பற்றின முக்கியத்துவத்தை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோன்னு சொல்லலாம், ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி வேலை கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப், தமிழக அரசு வேலை அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் நீங்கள் படித்த படிப்புக்கு தகுதியான வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வந்து எதுவுமே கிடைக்காது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. இந்த எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழக அரசுடையது. அவங்க மூலியமாக தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பழைய காலத்துலலாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வேலை கிடச்சிது. எம்ப்ளாய்மெண்ட்டில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈஸியாகவே கிடச்சிது. இன்னும் சொல்லப்போனால் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டீச்சர் வேலை முதற்கொண்டு வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாகவே வாங்கினாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெட் எக்ஸாம்லாம் இருக்குது. அப்போ வந்து காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மி, வேக்கன்சி அதிகமாக இருந்தது. யாருமே வந்து கவர்மெண்ட் ஜாப்பை வந்து லைக் பண்ணவே இல்லை, விரும்பவே இல்லை. ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. அதிக பேர் வந்து படிக்கிறாங்க. படித்தவங்களோட எண்ணிக்கை அதிகமாக போன காரணத்தினால இந்த எக்ஸாமுன்ற ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து வேலை கிடைக்குமானா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில வேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் படி எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து விட்டுறாதீங்க, சீனியாரிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ரினியூல் பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து ரினியூல் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் படி வேலை கிடைக்குமானா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில வேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போவே வந்து கிடச்சிட்டு இருக்குது. வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சப்போஸ் வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா, அதாவது வந்து எக்ஸாம் வந்து வேணாம், பழையபடி எம்ப்ளாய்மெண்ட் படி நம்ம வந்து எம்ப்ளாயிஸ்லாம் எடுப்போம் அப்படின்னு வந்து தமிழக அரசு வந்து ஒரு சட்டத்தை கொண்டாந்தது அப்படின்னா வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் வந்து அப்போ தான் வந்து முக்கியத்துவத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சில எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸாமே இருந்தாலும் எம்ப்ளாய்மெண்ட் வந்து கேட்குறாங்க. அதாவது வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணி குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷம் இருக்கணும், ஆறு வருஷம் இருக்கணும் அப்படின்னு வந்து நிறையா வந்து நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப தான் தெரியும், அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட்லாம் தான் வந்து ஆள் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒருத்தர் வந்து எம் எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாகவே வந்து அவருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஜாப் கிடச்சிது. ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். அவர் வந்து ஐடிஐ பண்ணியிருக்காரு. ஐடிஐ பண்ணிவிட்டு டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து அப்ரண்டிஸ் பண்ணார். அப்ரண்டிஸ் பண்ணி ஆறு ஆறு வருஷம் வெயிட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஜாப் வாங்கிட்டார். எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் வந்தது. வீட்டுக்கே வந்து கால்ஃபர் லெட்டர் வந்தது. இன்டர்வியூ அட்டன் பண்ணார். ஜஸ்ட்டு ஜாப் கிடச்சிட்டு அவர் வந்து சென்னையில் தான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது மாதிரி ஜாப்லாம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா ஜாபுக்குமே வந்து எக்ஸாம் கிடையாது. ஒரு சில ஜாப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் இருக்கிறாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எம்ப்ளாய்மெண்ட்டை விட்டுறாதீங்க. சீனியாரிட்டி போயிட்டு அப்படின்னா வந்து திரும்ப திரும்ப நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து அப்ளை பண்ணணும். உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ணீங்கன்னா இப்போலேருந்து உங்களுக்கு சீனியாரிட்டி இருக்கும். ஸோ பழசை விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. சப்போஸ் சட்டம் மாறணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து எம்ப்ளாய்மெண்ட் படி ஆள் எடுப்போம் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டோட முக்கியத்துவம் வந்து உங்களுக்கு அப்போ தெரியும். ஸோ விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது தெரில அப்படின்னா வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். முடிஞ்சால் கூட வீடியோ கூட போடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டென்த்து பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து டுவெல்த்து போயிருப்பீங்க. அப்படி இல்லைனா வந்து டிப்ளமோ பண்ணியிருப்பீங்க. டிப்ளமோ டிகிரியோ எனி ஒன்று நீங்கள் வந்து அப் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிகிரி டிப்ளமோ டிப்ளமோ படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனிலேயோ அப்படி இல்லைனா வந்து ஒரு கவர்மெண்ட்லேயோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ரெண்டிஸ் பண்ணுவீங்க. அந்த அப்ரெண்டிஸோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் அப்ரெண்டிஸ் பண்ணுங்கள். அதை வந்து அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எதுலையாவது ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து அப்ரெண்டிஸ் பண்ணுங்கள். சேலரி கம்மியாக தான் இருக்கும். முடிஞ்ச வரை ஒன் ஒன் இயர் தான் apprentice, one year two year தான் மேக்ஸிமம் வந்து அதான் கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரை நீங்கள் வந்து அதில் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒருத்தர் என்னோடய ஃப்ரெண்டு சொன்னேன்னே, அவர் வந்து அவர் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெங்கடேஷ். அவர் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணார். ஐடிஐ தான் படிச்சிருக்காரு. அப்ரெண்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆறு வருஷம் கழிச்சு அவருக்கு வந்து ஜாப் கிடச்சிட்டு, ஸோ சம்பளம் வந்து அப்போ கம்மியாக இருந்தாலும் இப்போ அவரோட லைஃப் வந்து செட்டில் ஆகிட்டு. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் அப்ரெண்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிரைவிங்லாம் வந்து ஆட் பண்ணலாம். அதாவது டிரைவிங் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா லைசன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணலாம். லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தையலில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணலாம். அதுக்கான தகுந்த சான்றிதழ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஜாப் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது சுயதொழில் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாலும் நீங்கள் அதையும் ஆட் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் உங்களுக்கு ஒன்று ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து கேட்டாலே சொல்லுவாங்க என்னென்ன ஜாப்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், என்னென்ன வந்து குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டாலே வந்து தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க. முடிஞ்ச வரை நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து படித்தவர்களுக்கு ஊக்கத்தொகையாக வந்து மாதம் வந்து பணம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து டிகிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து அறநூறுபா தான் கொடுக்குறாங்க போல். அதே மாதிரி டிப்ளமோ டிப்ளமோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து மாதம் வந்து முந்நூறுரூவா கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து நிறைய சலுகையெல்லாம் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. ஸோ மறக்காமல் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்லிக்கிறேன், எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எம்ப்ளாய்மெண்ட்டை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு தான் நான் வந்து ஃபைனலாகவும் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போகிற எக்ஸாம் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜாப் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அடுத்த ஒரு எஜுகேஷன் அண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷனோட சந்திப்போம். நன்றி.